ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேணாம் dhoni, நீங்கள் வந்து ரிட்டையர் ஆகக்கூடாது. நீங்கள் வந்து யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு வந்து ஒரு ரோல் மாடலாக வந்திருக்கீங்க. இந்த வயசுலேயும் வந்து வேகமாக ஓட முடியும், இந்த வயசுலேயும் வந்து ஒரு லைட்டனிங் ஸ்டம்பிங் வந்து பண்ண முடியும், இந்த வயசுலேயும் வந்து ஒரு நல்ல பெஸ்ட்டு பவுலர் ஓவரில் என்னால் சிக்ஸ் அடிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இதற்கு முன்னாடியே ப்ரூஃப் பண்ணியிருக்கீங்க. இந்த சீசன்லேயும் ப்ரூஃப் பண்ணியிருக்கீங்க. தொடர்ந்து நீங்கள் வந்து ஆடணும் அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து நம்ம தலை dhoniக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போறோம். எந்த சீசன்லையுமே இல்லாத அளவுக்கு இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா முதல் அணி அஃபீஷியலாக இப்போ வந்து சிஎஸ்கே வந்து வெளியில் போயிட்டாங்க, எலிமினேட் வந்து ஆயிட்டாங்க. இந்த சீசனில் வந்து நம்ம points table எடுத்துக்கிட்டோம்னா அந்த டாப் 4க்குள்ளே வந்து முதல் 2 இடத்துல இருக்குது. ஒரு முறை கூட கப்பு வாங்காத டீம்ஸ் தான் வந்து இருக்காங்க. ஆர்சிபி வந்து முதல் இடத்துல இருக்காங்க, 10 கேமில் ஆடி 14 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. பஞ்சாப் வந்து 10 கேமில் ஆடி 13 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. மூணாவது இடத்துல மும்பை இருக்காங்க, நாலாவது இடத்துல குஜராத் இருக்காங்க, அஞ்சாவது இடத்துல டெல்லி, ஆறாவது இடத்துல லக்னோ, ஏழாவது இடத்துல கேகேஆர், எட்டாவது, ஒன்பதாவது, 10வது இந்த 3 இடத்துல இருக்க டீம்ஸ் வந்து கண்டிப்பாக வர முடியாது. சிஎஸ்கே அஃபிஷியலாக எலிமினேட் ஆகிட்டாங்க. எஸ்ஆர்ஹெச்சும் வரது கஷ்டம், அடுத்து ஆர்ஆரும் வர முடியாது. அப்போ அந்த முதல் 7 அணிகளுக்குள்ளே பயங்கர டஃப் இருக்கும். அதுலேயுமே நமக்கு கேகேஆர், எல்எஸ்ஜி இந்த 2 டீம்ஸை தவிர மேலே இருக்க 5 டீமுக்குள்ளே தான் வந்து கடுமையான டஃப் வந்து இருக்க போகுது. இந்த சீசன் பிளே ஆஃப் அப்படிங்கிறது வித்தியாசமான ஒன்றா இருக்க போகுது. ஏன்னா வந்து ஒரு கப் அடிக்காத டீம்ஸ் நிறையா டீம்ஸ் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃபுக்கு வந்து வர போகிறாங்க. முதல் முறையாக எந்த டீம் வந்து கப் அடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. கடந்த முறை கேகேஆருக்கு கப்பு வாங்கி கொடுத்த ஸ்ரேயாஸ் ஐயர் இந்த முறை பஞ்சாபுக்கு கப்பு வாங்கி கொடுப்பாரா அப்படிங்கிற பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. இன்னொரு புறம் வந்து ஆர்சிபி ஃபஸ்ட்டு டைட்டில் வந்து வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஆர்சிபியில் வந்து எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஹெசல்வுட்டு, புவனேஸ்வர் குமார் இவங்க வந்து பவுலிங் பார்த்துக்கிறாங்க. பேட்டிங்கில் ஃபில் சால்ட்டு, virat kohli இவங்க இருக்காங்க. குருணால் பாண்டியா நல்லா பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ டீம் வந்து நல்லா செட்டில் ஆகி வந்திருக்காங்க. ஸோ ஆர்சிபி ஃபஸ்ட்டு முறையாக கப்பு வாங்குவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் வந்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் வந்து dhoni மேலே எல்லாருமே கடுமையாக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. வயசாயிருச்சு, இனிமேல் நீங்கள் வந்து ஒரு மென்டராக இருங்க, ஒரு கோச்சாக இருங்க, தொடர்ந்து நீங்கள் வந்து ஆட வேணாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா முன்னாள் வீரர்கள்லாம் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. அதுலேயும் ஷேவாக் வந்து ரீசெண்டாக என்ன சொல்லியிருந்தாருன்னா, சிஎஸ்கே கடைசி இடத்துல இருக்கிறத பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த கடைசி இடத்துல இருக்கிறதோட வலியை சிஎஸ்கே இப்போ வந்து உணர்ந்திருப்பாங்க. ஸோ அதனால் இதே மாதிரியே சிஎஸ்கே வந்து ஃபினிஷ் பண்ணணும். இந்த முறை வந்து வேறு டீம்ஸ் தான் வந்து கப்பு வாங்கணும், சிஎஸ்கேவோட நிலமை வந்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி குத்தி காமிச்சு பேசி பார்த்தீங்கன்னா ஷேவாக்லாம் வந்து கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருந்தார். என்னதான் நம்ம டீமை சேர்ந்த முன்னாள் வீரர்கள் இந்த மாதிரி பேசியிருந்தாலுமே கூட அக்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் தொடர்ந்து ஆடுங்க dhoni, 43 வயசில் நீங்கள் வந்து ஆடிட்டுருக்கீங்க, இன்னும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் விமர்சனத்தெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க. உங்களை மனசு எப்போ வந்து வேணாம் போதும்னு சொல்லுதோ அது வரைக்கும் நீங்கள் வந்து ஆடுங்க. ஏன்னா வந்து யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி cricket டுக்கு வந்து வராங்க. ஏன்னா இந்த வயசில் நீங்கள் வந்து 6 அடிக்கிறீங்க, 4 அடிக்கிறீங்க, டீம் தான் வந்து தப்பு பண்ணுது. உங்களை விட வயசு கம்மியாக இருக்கக்கூடிய யங் பிளேயர்ஸே தடுமாறுறப்ப 43 வயசில் நீங்கள் வந்து டெத் ஓவரில் இன்னுமே வந்து 6 4ன்னு அடிக்கிறீங்க. ஸோ உங்களை மாதிரி எல்லாராலையும் வந்து பண்ண முடியாது. பிரச்சனை என்ன அப்படின்னா உங்கள் டீமில் இருக்க யங்ஸ்டர்ஸ் யாருமே உங்களுக்கு வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணலை. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் மட்டும் அடித்து சிஎஸ்கேவை ஜெயிக்க வைக்க முடியாது. அதனால் டீம் தான் வந்து சரியில்லையே தவிர நீங்கள் இன்னும் வந்து நல்லா தான் இருக்கீங்க, உங்களால் இன்னும் மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ண முடியுது. அதனால் வந்து விட்டுறாதீங்க dhoni. தொடர்ந்து இன்னும் 2-3 வருஷமாச்சும் நீங்கள் வந்து cricket ஆடணும். அப்போ தான் வந்து ஒரு cricket இல் வந்து நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருக்கீங்க, அதை இன்னும் அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகலாம். அதனால் ரிட்டையர் ஆகாதீங்க dhoni அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்காரு. நன்றி.